சொந்தங்களும் சொத்துக்களும் கடவுளை சொந்தம் கொண்டாட தடையாக இருக்கக்கூடாது. ஒரு மறுப்பு என்று ஆண்டவர் சொல்வது என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆண்டவர் தன்னுடைய உடைமைகளையும் உறவுகளையும் மறுக்க வேண்டும், வெறுக்க வேண்டும் என்பது இங்கே சொல்லப்படக்கூடிய ஒரு வெறுப்பு என்ற வார்த்தை வெறுப்பு என்ற பாவத்தை சுட்டி காட்டுவதல்ல. இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய அந்த மறுப்பு அல்லது வெறுப்பு அல்லது இழப்பு என்பது பகையை என்ற பாவத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு வார்த்தை அல்ல. ஒருவரை வெறுக்கின்ற பொழுது, ஒன்றை நாம் மறுக்கின்ற பொழுது நாம் இன்னொருவரை அதிகமாக அன்பு செய்கிறோம். எனவே மறுப்பு, வெறுப்பு இவையெல்லாம் புனிதமாக்கப்பட வேண்டும். அந்த புனிதமான மறுப்பு, புனிதமான வெறுப்பு வழியாக நாம் உண்மையான அன்பை கொடுக்க முடியும். மறுப்பு, வெறுப்பு என்பது கடவுள் பக்கம் அன்பை கொண்டு வருவதாக இருந்தால் அது புனிதமான வெறுப்பு, புனிதமான மறுப்பு.